நேட்டோ மீது தாக்குதல் நடத்தினால் அது Russia வுக்கு தோல்வியாக முடியும், போலந்து எச்சரிக்கை. மாலைதீவு தேர்தல், இந்தியாவுக்கு மற்றுமொரு பேரிடி. பிரித்தானியாவுக்குள்ளிருந்து வேறொரு நாட்டுக்குள் பெருமளவில் நுழையும் புகலிட கோரிக்கையாளர்கள். போலந்து எல்லையில் நேட்டோ நாடுகளுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்த Russia. ஆயுதங்களை கைவிட தயார், 2 நிபந்தனைகள் முன்வைத்த ஹமாஸ் படைகள். பாகிஸ்தான் பெண்ணுக்குள் இந்தியரின் இதயம், தமிழ்நாட்டு வைத்தியர்களின் வெற்றிகரமான சிகிச்சை. போர் குற்றங்களுக்காக இஸ்ரேலை தொடர்ந்தும் கண்டிப்பேன், மலாலாவின் பதிவு. இஸ்ரேல் ஈரான் மோதலாக உருவெடுத்துள்ள இஸ்ரேல் ஹமாஸ் போர் சமீபத்திய தகவல்கள். இஸ்ரேல் gaza போர், அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் பதற்றமான சூழல். ஆண்டுக்கு 40,000 வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்கும் சுவிட்சர்லாந்து, ஆனால் அவர்கள் யார் தெரியுமா? போர் குற்றங்களுக்காக இஸ்ரேலை தொடர்ந்தும் கண்டிப்பேன், மலாலாவின் பதிவு. gaza மக்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் இஸ்ரேலை தொடர்ந்து கண்டிப்பதாகவும் பாகிஸ்தானிய சமூக ஆர்வலர் மலாலா யூசுப் சாய் தெரிவித்திருக்கின்றார். 2012ஆம் ஆண்டு பெண் கல்வியை ஆதரித்து பேசியதற்காக தலிபான்களால் தலையில் சுடப்பட்டவர் மலாலா யூசுப் சாய். அதன் பின்னர் 2 ஆண்டுகள் கழித்து அவர் அமைதிக்கான நோபல் பரிசினை பெற்றுக்கொண்டார். இளம் வயதிலேயே இந்த விருதை பெற்றவர் என பிரபலமானார். அதனைத் தொடர்ந்து சமூக பிரச்சினைகளுக்கு குரல் கொடுத்து வரும் மலாலா பலஸ்தீனியர்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், gaza மக்களுக்கான எனது ஆதரவில் எந்தவித குழப்பமும் இருக்கக்கூடாது என்று நான் விரும்புகின்றேன். போர் நிறுத்தம் அவசியம், அவசரம் என்று புரிந்து கொள்வதற்கு இன்னும் அதிகமான இறப்புகள், குண்டு வீசப்பட்ட பாடசாலைகள் மற்றும் பசியால் வாடும் குழந்தைகள் அவசியமில்லை. சர்வதேச சட்டங்களை மீறியதற்காகவும் போர் குற்றங்களுக்காகவும் இஸ்ரேலை நான் கண்டிக்கிறேன், தொடர்ந்து கண்டிப்பேன் என தெரிவித்துள்ளார். ஆண்டுக்கு 40,000 வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்கும் சுவிட்சர்லாந்து, ஆனால் அவர்கள் யார் தெரியுமா? சுவிஸ் குடியுரிமை பெறுவது எவ்வளவு கஷ்டம் என்பது நம்மில் பலருக்கு தெரிந்த விடயம். ஆனால் நாங்களும் சுவிஸ் குடியுரிமை வழங்குகிறோம் தெரியுமா எனும் ரீதியில் கடந்த ஆண்டில் வெளிநாட்டவர்களுக்கு சுவிஸ் குடியுரிமை வழங்கப்பட்டது குறித்த செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஆம், சுவிட்சர்லாந்து ஆண்டுக்கு 40,000 வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்குவதாக சுவிஸ் புலம்பெயர்தல் மாகாண செயலகத்தின் தரவுகள் தகவல் வெளியிட்டுள்ளன. 2023ஆம் ஆண்டில் மட்டும் சுமார் 41,299 வெளிநாட்டவர்களுக்கு சுவிட்சர்லாந்து குடியுரிமை வழங்கியிருக்கிறது.
விடயம் என்னவெனில், சுவிஸ் குடியுரிமை பெற்றவர்களில் பெரும்பான்மையினர் அக்கம் பக்கத்து நாடுகளை சேர்ந்தவர்களாகும். ஆம், சுவிஸ் குடியுரிமை வழங்கப்பட்டவர்களில் பாதி பேர் ஜெர்மன், இத்தாலி, பிரான்ஸ், போர்த்துகல் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்கள்தான். மேலும் குடியுரிமை பெற்றவர்களில் 33% பேர் பிற ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவர்களாகும். வெறும் 17% மட்டுமே மூன்றாம் உலக நாடுகள் எனும் பிற நாடுகளைச் சேர்ந்த மக்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. போலந்து எல்லையில் நேட்டோ நாடுகளுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்த Russia. போலந்து எல்லையில் அமெரிக்கா ஆயுதங்களை குவிக்கும் என்றால் நேட்டோ நாடுகளின் அணு ஆயுதங்கள் மீது தாக்குதல் முன்னெடுப்போம் என்று Russia எச்சரிக்கை விடுத்துள்ளது. நேச நாடுகளின் அணு ஆயுதங்களை தங்கள் நாட்டில் நிலைநிறுத்தலாம் என்று போலந்து அறிவித்த நிலையிலேயே Russia மிரட்டல் விடுத்துள்ளது. போலந்தின் இந்த முடிவு Russia வை கொந்தளிக்க வைத்துள்ளதாகவே கூறப்படுகிறது. ரஷ்ய எல்லையில் நேட்டோ நாடுகளின் அணு ஆயுத குவிப்பு என்பது பாதுகாப்பு அச்சுறுத்தலாக பார்க்கப்படும் என்று ரஷ்ய வெளிவிவகார துணை அமைச்சர் செர்ஜி ரியாப்கோ தெரிவித்துள்ளார். Russia அணு ஆயுதங்களை பெலாரஸ் நாட்டில் நகர்த்திய நிலையிலேயே போலந்து தங்கள் நாட்டில் நேச நாடுகளின் அணு ஆயுதங்களை நிலைநிறுத்தலாம் என்ற அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது மட்டுமன்றி அமெரிக்காவுடன் அணு ஆயுத பேச்சுவார்த்தையை போலந்து துவங்கியுள்ளது என்றும் அந்த நாட்டின் ஜனாதிபதி வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். போலந்து ஜனாதிபதியின் அறிவிப்பை அடுத்து உடனடியாக Russia எதிர்வினையாற்றியிருக்கின்றது. ஆனால் போலந்து அணு ஆயுதங்களை நகர்த்துவோம் என நேட்டோ இதுவரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆயுதங்களை கைவிட தயார், 2 நிபந்தனைகள் முன்வைத்த ஹமாஸ் படைகள். பலஸ்தீனிய ஹமாஸ் படைகள் இஸ்ரேலுடன் 5 வருடங்கள் அல்லது அதற்கு மேலான போர் நிறுத்தத்திற்கு உடன்பட தயாராக உள்ளது என்று அந்த குழுவினரின் மூத்த அரசியல் தலைவர் ஒருவர் தகவல் வெளியிட்டுள்ளார். 1967க்கு முந்தைய எல்லைகளுடன் ஒரு சுதந்திர பாலஸ்தீனிய அரசு நிறுவப்பட்டால் ஆயுதங்களை கைவிடவும் அரசியல் கட்சியாகவும் மாற ஹமாஸ் படைகள் தயார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் இழுபறையில் இருக்கும் நிலையில் புதன்கிழமை காலித் அல் ஹையா என்பவர் ஹமாஸ் தொடர்பில் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். இஸ்ரேலின் அழிவு மட்டுமே தங்களின் கொள்கை என கூறிவந்த ஹமாஸ் படைகள் தற்போது ஆயுதங்களை கைவிடுவதாக கூறியுள்ளது குறிப்பிடத்தக்க சலுகையாகவே பார்க்கப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேல் இந்த நிபந்தனைகளை கருத்தில் கொள்ளாது என்றே கூறப்படுகிறது. அக்டோபர் 7ஆம் தேதி முன்னெடுத்த தாக்குதலுக்கு பின்னர் ஹமாஸ் படைகளை மொத்தமாக அழிக்க வேண்டும் என்ற கொள்கையுடன் இஸ்ரேல் இதுவரை 34,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்து வருகிறது. அது மட்டுமன்றி 1967 போரில் இஸ்ரேல் கைப்பற்றிய நிலங்களில் பலஸ்தீன அரசை உருவாக்குவதை நெத்தன்யாகு கடுமையாக எதிர்த்தும் வருகிறது. ஆனால் சுதந்திர பாலஸ்தீனிய அரசு நிறுவப்பட்டால் ஆயுதங்களை கைவிட்டு ஹமாஸ் இயக்கத்தையும் கலைத்துவிட தாங்கள் தயார் என காலிட் அல் ஹையா தெரிவித்திருக்கிறார்.
மேலும் இரு நாடு தீர்வை அவர்கள் ஏற்றுக்கொள்வதால் இஸ்ரேலுடனான palastine மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என அல் ஹையா வெளிப்படையாக கூறவில்லை. இரு நாடு தீர்வை பல்வேறு உலக நாடுகள் ஆதரித்த போதும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் கடும்போக்கு அரசாங்கம் அதனை நிராகரித்தே வருகிறது. gaza வில் போர் ஏறக்குறைய 7 மாதங்களாக நீடித்து வரும் நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தற்போது ஸ்தம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் gaza போர், அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் பதற்றமான சூழல். அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம் நடத்தும் பல்வேறு அமைப்பின் தலைவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். gaza மீது இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என பல நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவின் முக்கிய நகரங்களில் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. நியூயார்க்கின் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் தொடங்கிய போராட்டம் பல்வேறு நகரங்களுக்கும் விரிவடைந்துள்ளது. இந்த நிலையில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் மாணவர்களின் கூடாரங்களை கலைத்த போலீசார் சிலரை கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதுகுறித்து பேசிய அமெரிக்க நாடாளுமன்ற தலைவர் மைக் ஜான்சன், போராட்டத்தை நிறுத்துங்கள், முடியவில்லை என்றால் பல்கலைக்கழக தலைவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையே மாணவர்களின் போராட்டங்களை கலைக்கும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளதாகவும் பேச்சு சுதந்திரம் பறிக்கப்படுவதாக மாணவர்களுக்கு ஆதரவாக ஆசிரியர்களும் களமிறங்கியுள்ளனர். இதனால் பெரும்பாலான பல்கலைக்கழகங்களில் பதற்றமான சூழல் நிலவி வருகின்றது. பிரித்தானியாவுக்குள்ளிருந்து வேறொரு நாட்டுக்குள் பெருமளவில் நுழையும் புகலிட கோரிக்கையாளர்கள். பிரித்தானியா புலம்பெயர்ந்தோரையும் புகலிட கோரிக்கையாளர்களையும் ஆப்பிரிக்க நாடான ருவண்டாவுக்கு நாடு கடத்த தீவிரமாக திட்டமிட்டு வரும் நிலையில் பிரித்தானியாவுக்குள்ளிருந்து புகலிட கோரிக்கையாளர்கள் அயர்லாந்து குடியரசுக்குள் நுழைந்து வருவதாக அந்த நாட்டின் நீதித்துறை அமைச்சர் தகவல் வெளியிட்டுள்ளார். அயர்லாந்து குடியரசு ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகளில் ஒன்றாகும். முன்னர் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைந்திருந்த பிரித்தானியா பின்பு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறியது. அதுதான் பிரெக்சிட் என அழைக்கப்படுகிறது. என்றாலும் நிலப்பரப்பின்படி பார்த்தால் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடான அயர்லாந்து குடியரசும் பிரித்தானியாவின் ஒரு பகுதியான வட அயர்லாந்தும் இணைந்தேதான் இருக்கின்றன. ஆக வட அயர்லாந்திலிருந்து அயர்லாந்து குடியரசுக்குள் நுழைவது கஷ்டமான விடயம் அல்ல. இந்த நிலையில் அயர்லாந்து குடியரசுக்குள் ஏராளமான புலம்பெயர்வோரும் அகதிகளும் நுழைந்து வருவதாக அந்த நாட்டின் நீதித்துறை அமைச்சரான ஹெலன் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அயர்லாந்துக்குள் நுழைவோரில் 80% பேருக்கு அதிகமானோர் பிரித்தானியாவிலிருந்து தான் வருவதாக ஹெலன் தெரிவித்துள்ளார். அயர்லாந்துக்குள் நுழையும் புலம்பெயர்வோர் எண்ணிக்கை அதிகரித்து வருவதுடன் வீடுகள் பற்றாக்குறை பிரச்சனையும் உருவாகி இருக்கின்றது. அந்த நாட்டில் புலம்பெயர்தல் தொடர்பில் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நேட்டோ மீது தாக்குதல் நடத்தினால் Russia வுக்கு அது தோல்வியாக முடியும், போலந்து எச்சரிக்கை.
2 ஆண்டுகளை தாண்டி Ukraine மீது Russia தாக்குதல் நடத்தி வருகிறது. அவ்வப்போது Ukraine மீது Russia ஏவும் ஏவுகணைகள் எல்லையிலுள்ள போலந்து நாட்டின் வான் எல்லைக்குள் செல்வது வழக்கமாக உள்ளது. இதற்கு போலந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. மேலும் எல்லைப் பகுதியில் பாதுகாப்பை வலுப்படுத்தியுள்ளது. ஒருவேளை போலந்து நாட்டின் மீது Russia போர் தொடுத்தால் நேட்டோ அமைப்பில் உள்ள அனைத்து நாடுகளும் ஒன்றாக இணைந்து Russia வுக்கு எதிராக நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இதற்கான அவசியம் இதுவரை ஏற்படவில்லை. Ukraine உக்கு எதிரான போரில் மேற்கத்திய நாடுகள் தலையிட வேண்டாம் என Russia தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் போலந்து பாராளுமன்றத்தில் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை மந்திரி ரட்டேக் சிர்கோஸ்கி பேசியுள்ளார். அப்போது Russia நேட்டோ மீது தாக்குதல் நடத்தினால் அது அவர்களுக்கு தோல்வியில் தான் முடிவடையும். இருந்த போதிலும் நேட்டோ தனது பாதுகாப்பை இன்னும் அதிகரிக்க வேண்டும். ஐரோப்பிய யூனியன் திட்டங்களை அமைக்கும் நாடுகளின் குழுவில் மீண்டும் போலந்து இணைய விரும்புகிறது என தெரிவித்துள்ளார். மேலும் போலந்தின் வளர்ச்சியும் பாதுகாப்பும் அட்லாண்டிக் கடல் கடந்த ஒத்துழைப்பு மற்றும் ஐரோப்பிய ஒருங்கிணைப்பு ஆகிய இரண்டின் அடிப்படையிலும் இருக்க வேண்டும். போலந்து உலகளாவிய சவால்களுக்கு பொறுப்பேற்க தயாராக இருக்கிறது. ஜெர்மனியுடனான நட்பு முக்கியமானது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நேட்டோ அமைப்பிலுள்ள போலந்து, Russia, பெலாரஸ் எல்லைகளை பகிர்ந்துள்ளார். மேலும் Ukraine எல்லையையும் பகிர்ந்திருக்கின்றார். மேற்கத்திய நாடுகளில் ஆயுதங்கள் Ukraine உக்கு செல்ல முக்கிய புள்ளியாக அமைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்துக்கும் இடையில் பல ஆண்டுகளாக மோதல்கள் தொடரும் நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி தொடங்கிய போர் 7 மாதங்களாக தொடர்ந்தும் இடம்பெற்று வருகிறது. இஸ்ரேலின் கொடூர தாக்குதலில் 2024 ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி நிலவரப்படி 33,091 பலஸ்தீனர்கள் இதுவரை படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதலை துவக்க இஸ்ரேல் ஹமாஸ் மோதலாக துவங்கிய பிரச்சினை திசை மாறி இன்று ஈரான் இஸ்ரேல் மோதலாக உருவெடுத்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடர்பிலான சமீபத்திய நிகழ்வுகள் சிலவற்றை சுருக்கமாக பார்க்கலாம். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் தெற்கு லெபனானில் உள்ள 40 ஹிஸ்புல்லா அமைப்பினரின் இலக்குகளை நேற்று, அதாவது புதன்கிழமையன்று தாக்கியதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அரசின் செய்தி தொடர்பாளர் ரஃபாவில் தரைவழி ஆபரேஷன் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். என்றாலும் அது எப்போது என அவர் தெரிவிக்கவில்லை. தாக்குதலுக்கு முன் ரஃபாவிலிருந்து வெளியேற்றப்படும் பலஸ்தீனர்களை தங்க வைப்பதற்காக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் 40,000 கூடாரங்களை வாங்கியிருக்கின்றது. இஸ்ரேல் மீது அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக தனது போரை தொடங்கிய இஸ்ரேல் 4 ஹமாஸ் போர் பட்டாலியன்கள் ரஃபாவில் இருப்பதாக கூறுகிறது. ஆனால் எகிப்து ஜனாதிபதி ரஃபாவில் நடத்தப்படும் எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையும் பின்விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளியான அமெரிக்கா ரஃபா மீதான தாக்குதலுக்கு பதிலாக அங்குள்ள ஹமாஸ் போராளிகளை வேறு வழிகளில் எதிர்த்து போராடலாம் என்று கூறியுள்ளது. இஸ்ரேல் தெற்கு gaza விலிருந்து பெரும்பாலான தரைப்படைகளை திரும்ப பெற்றுவிட்டது என்றாலும் வான்வழி தாக்குதல்களும் ரெய்டுகளும் நீடித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.